அப்பளம் மாதிரி பொங்கு வருது.
ஆமாண்ணே. ஒரு கொதி விட்டு வடிச்சு குடிச்சா தொப்பை எல்லாம் பத்தும்.
குடிச்சா நல்லா அம்மா உடனே வந்துட்டு வாழையில எல்லாம் பட்டி நம்ம செய்ய வடிவா நாடி நம்ம மகிழ்ந்து
வந்து
பானை போய் விட்டுட்டு அப்படி வந்து குடிக்கலாம்.
எல்லாம்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா.
நீங்கள் விஷயா சொல்லுங்க.
இந்த சொல்றது எல்லாருக்கும் தெரியும்
விஜயா
விஷயாண்டு
தெரியும்.
விஜயா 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 விஜயா.
ஆ என்ன விஷயா? ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்க சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தெல்லாம் வந்து நிற்கிறோமே அன்னைக்கு.
ம்
அதாவது வந்துட்டு இலங்கையில யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில தும்பல தெற்குல எங்கண்ட வீட்டு முத்தத்துல நிக்கிறோமே என்ன. ஓகே, இன்றைய தினம் நீங்க வீடியோல என்ன விஷயம் பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று தெரியும் ஒரு அவசர அவசரமா வந்துட்டு இரவு வெளியில வந்துட்டு நாங்கள் ஒரு சமையல் ஒன்று செஞ்ச நாங்கள்.
இன்றைக்கு மழை வேலையில செய்ய போகிறோம்.
ஓ, என்ன சமையல் பண்ணி செஞ்சது
நேற்று நேற்று போட்டுது.
நேற்று? அந்த துசியம்மன் சொல்லி ஒன்று செஞ்சாங்க, வத்தாங்கிழங்குல வந்துட்டு செஞ்சாங்களே என்ன இன்னைக்கு வந்துட்டு.
ஓ இந்த இன்றைக்கு எங்க இன்றைய பக்கத்துக்கு போவோம்.
ஓ, நேற்று வந்துட்டு நல்ல மாதிரி அம்மா வந்து சமையல் செஞ்சிருந்தோம். அப்போ அதுக்கு நாங்கள் வந்துட்டு அம்மா நான் இன்றைக்கு கேட்டேன், அம்மா இன்றைக்கு வந்து நாங்கள் மச்சம் சாப்பிடலாம் தானே அம்மா. அப்போ நாங்கள் டவுனுக்கு போனாங்க, நானும் அம்மா வந்து டவுனுக்கு போனாங்க. போன இடத்துல வந்துட்டு பக்கத்துல சந்தையை வந்து காணியல
நாங்கள் யார் யார் போனோம்னு சொல்லி அங்கே ஏற்கனவே பார்த்தவை எல்லாரும் சொல்லியிருந்தோம்.
அதுதானே என்ன. அப்போ வந்துட்டு அங்க போவ அண்ணே ஆமாம்மா
என்ன பேர்?
அந்த இது நடந்த சந்தை ஏற்பாட்டம்
பருத்துறைக்கு போனாங்க. அந்த வடிவேல் ஒரு படத்தை சொன்ன கிணத்தை காணையிலேண்டு அது மாதிரி நாங்க போக வந்துட்டு பருத்துறைக்கு வந்துட்டு சந்தையை காணையில, அதாவது மிரக்கல் சந்தையை வந்து காணையில மாத்திட்டாங்க. அப்ப அதால போராட்டம் மாதிரி வந்துட்டு அதுல வந்து செஞ்சோன்னு இருந்தேன்னா, இப்ப நாங்க போன இடத்துல அந்த வீடியோல நாங்க வந்தோமோ தெரியாது, நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க பார்த்தது ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
வேணும் யார் சொன்னது? ஆ ஆ அப்போ வந்துட்டு நாங்க போனாங்க, அதே மாதிரி பார்த்துருப்பீங்க. அப்ப இந்த வீடியோ வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் போய் டவுனுக்கு போய் அந்த இறால் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க. என்னம்மா இப்போ இறாலில் வந்து ஒரு கறி, ஒரு பிரட்டலான ஒரு கறியும் மற்ற வந்துட்டு ரொட்டியுமேம்மா.
ஓ பூரி
ஆ ரொட்டியும் நாம் வந்து செய்ய போறோம். அதைத்தான் வந்துட்டு ஆ பூரியும் வந்து செய்ய போறோம்.
பூரி.
அதைத்தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பில் பண்ண சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நீங்க பூரியை வந்துட்டு எப்படி சொப்டா செய்ய போறீங்களோ குழைச்சி வச்சுக்குவீங்க, முதல்ல குழைச்சி வச்சுக்கீங்க.
நல்லா சொப்டா குழச்சி கால் பண்ணி சொன்னேன், அம்மம்மா குழச்சி வைக்க சொல்லி.
ஆ நான் வந்து அண்ணாவோட யாழ்ப்பாணம் போனதால வந்துட்டு நான் சொன்னேன், கோல் அம்மா அந்த ரொட்டியை மாவு குழைச்சி வைங்கம்மா, நம்ம அந்த வந்து எடுப்போம். இன்றைக்கு வந்துட்டு சரியா ஒரு மழையா இருக்கேன் நம்ம அன்றைக்கு. அப்ப அம்மா மாமி வந்து இப்படி நாரியில கை வைக்கிறான்ட்டு கதையை கிழங்கும், நாரியில இப்படி கை வைக்கிறான்னு நிக்க நிக்க வேண்டிய சமையல் வித்தியாசமா வரப்போகுது என்ன.
ஆனா இந்த மழையா இருந்தாலும் நல்லா கிடக்கு, வெக்கை இல்லை, வெயில் இல்லாதபடியா.
ஓ
ஏன்னா நாடு கொஞ்சம் ரஃபா கிடக்குன்னு. ஆ வடிவா நாடி நம்ம மகிழ்ந்து இந்த நாட்டுல இந்த சின்ன பிள்ளை பிடிக்குமா அவன் உங்களை? இங்கே வடிவா நாடியோட அம்மா நிற்கிறா. இன்றைக்கு நாங்கள் வந்து சமையல் செய்யற பார்க்க.
அவன்
அதுக்கு முன்னே சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. எங்களுக்குமே வந்துட்டு ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள்
நாங்கள் யாரோட பண்ணாங்க உனக்கு கௌரியப்பாவோட.
ஆ கவலையை பாம்பு ஏற்றிட்டு போனது. சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு போய் சமையல் செய்யறதை பார்ப்போமா.
கவனிக்கப்பா வெப்ப
வாட கவனிக்கப்பா.
ஆ ஓகே, இப்போ பாருங்க, நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லாம் எடுத்துட்டு போவோம். என்ன போங்கம்மா.
ரோலை பாருங்க, கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம் ஆள் கொஞ்சம் இல்லை, அது வந்துட்டு இப்போ புடுங்கினா போல கொஞ்சம் இதாக கிடக்கு.
அங்க மரத்துலயே
புடுங்கினா போல இல்லை, இந்த தோல் வச்ச உடனே தோல் இருந்தது கோது. சரி என்ன ஓகே, அப்படியே வந்து பார்த்தா தெரியும். இங்கால பாருங்க, அம்மாக்கள் வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறோம். அம்மாவுமே வந்துட்டு விறகு வந்து மூட்டிட்டு இருக்கா அடுப்பு.
கட்டி உள்ள
புள்ள
கட்டி புள்ள
இதுக்கு பெரிய ரெண்டியார் வேணும்.
புள்ள இருங்க, நீங்க தாராம இருக்காங்க இப்படி. இங்கே பாருங்க, இங்கால நாங்கள் வந்துட்டு இறால் வந்துட்டு அப்படியே வெட்டி எடுத்து வச்சுக்கோம், எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க. அப்படியே வந்து இங்கே தக்காளி பழம், மற்ற வந்துட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பையில் மற்ற பால். அம்மா திறந்து காடுவோம்மா எங்காலேக்கா எடுங்க. அது இது வந்துட்டு பூரிக்கு வந்துட்டு அம்மா மா குழைச்சி வச்சுக்கோ, மஞ்சள்லாம் போட்டு என்ன. சரி, இங்கால உப்பு இருக்குது. இங்கால வந்துட்டு சின்ன பெரிய என்ன வெந்தயம். அடுப்பும் இங்கால எரியுது தானே. ஆமாம்மா ஆமாம்மா, இங்கே பாருங்க, சிரிங்க இருக்கா சிரிக்க மாட்டேன். வயசு போனாக்கள் மாதிரி நம்மம்மா. ஆமா சரி ஓகே, நாங்கள் செய்யக்கல பார்ப்போம். நம்ம எல்லாம் அடுத்தாச்சு என்ன ரெடியா செய்யறாக்கு?
நாங்கள் நாங்கள் எடுத்தாச்சு.
ஆம்.
அம்மா அடுப்பு எட்டிக்கணும், அப்படியே பார்த்தால் ஆசை வரணும்.
ம்
அது பெரிய
இங்கே பாச்சா அம்மாவை
இங்கே பாருங்க, மா நல்ல வடிவம் வந்துட்டு நல்லா குழைச்சி வச்சு நல்ல பதமாக வந்திருக்கு என்ன.
இங்கே
அப்படி வந்துட்டு உருட்டி போட்டு செய்ய சரி. இறால் வந்து கணக்கா கிடக்கு. இதுக்குள்ள வந்துட்டு அதை கொஞ்சம் தோலெல்லாம் முறிச்சா பிறகு கொஞ்சம் சின்னதாக கிடக்கு.
ஆஞ்சது
ம் ஆஞ்சது.
ஆஞ்ச நாங்களுங்கோ, நாங்கள் ராலே ஆஞ்ச நாங்கள்.
ம்
ஆந்த
எத்தனை வருதண்டு பாப்போம் என்ன
அங்கால பாட்டு போடுறாங்களேம்மா.
அவரிய பாம்பு இருக்கிறார்
இவங்க அம்மா வந்து இப்போ உருட்டி உருட்டி வந்துட்டு சின்ன சின்ன நடக்கணுமே.
இவருக்கு சொல்லி போட்டு போறான். இதுனால வேற இதை வேலைக்கு சுட்டு வையம்மா.
இப்போ இறால் என்ன பிரட்டி ஒரு நல்ல பிரட்டில் ஒரு கறி காய்ச்சிடும்.
நல்ல பிரட்டெல்லாம் வைக்கணும் அம்மா. மத்தியம் நான் சாப்பிடல என்ன
ஓ அப்படி வாழையில போட்டுட்டு கறிக்கு அவ்வளோத்தையும்
உங்களா முடாக்காதே அம்மா. புள்ளி வில
அம்மா சாப்பிடே காய்ந்த நான் கூப்பிடும் மண்டை.
ஆரோ அது போட மாட்டுது.
ஆ
எது எதுன்னு தெரியாத புல்லா நீல ஸ்கிரீன்ல நிக்குது. ரெண்டு ரிமோட்டை வந்துக்கிறாங்க.
ம்
சரி
ம் சரி ஓகே. இப்போ பாருங்க, அம்மா வந்துட்டு என்ன உருட்டி உருட்டி எடுக்கிறான்ட்டு.
இதை உருட்டி வச்சுட்டு
இப்படி நான் உருட்டு அந்த குழைச்சி வைக்க காட்டிக்கலாம். நாங்கள் முதலுமே காட்டினாங்க ரொட்டி சொல்கிறது அதான் என்ன
எத்தனை முறை தான் காட்டுறது? ம் காகமண்டா கத்தும் மாவு யாரோ அந்த இதுல போட்டு கிடந்தது காகம் கத்துதான் சாப்பாட்டை போட.
அது அது ம் ம்
அப்ப போட போட என்ன செய்யும் காகம்?
கூட தான் கத்தும்
குஞ்சு ஒண்ணான்னு இருக்கும் காகம்.
பாரு உண்ணி
விளங்காதான் சில பேருக்கு. என்னென்ன செய்யறாமம்மா?
உண்மையானுங்க
அந்த பிடிச்சிருக்கு.
அம்மா உள்ளி காணுமோவாம்?
ஓ அதுதான்.
அவருக்கு தெரியாத உண்டு விடாக்க.
அம்மா உள்ளி காணுமல்ல கேட்குறா. ஆ உள்ளி காணுமோ?
ஆ இது என்னது கண்ணு சுடி சாப்பிடுறது இது தட்டி போடு பாப்போம்.
ஆமாம், நாங்கள் பண்டி வாங்கி வளர்ப்போம் போனே அம்மா.
வெள்ளை பண்டிகைண்டா ஓரளவு, கருப்பு பண்டி தான் கொண்டு விடுவாங்களே.
ஆ ஓ என்ன
அது மழக்க மழக்கிட என்னத்தை செய்து யாரு தெரியும்.
அதுதான் குத்தி போடும்.
இப்ப பார்க்க பண்டி ஆசையா தான் கிடக்குது.
ம்
மழை கேட்க தானே தெரிய போகுது.
ஊத்த பண்டி
ம் பண்டி ஊத்ததான்
பாரு இங்க பார், இங்க பார்.
இல்லே வெள்ளை பண்டி இல்லை.
உள்ளி
காணும்.
சரியே ஓகே. இங்கே பாருங்க, இதே மாதிரி நாங்கள் எல்லாரையும் உருட்டி எடுத்து போட்டு பார்ப்போம். என்ன எங்களோட உருட்டி எடுங்க பார்ப்போமே.
ம்
உருட்டுருவாங்கம்மா, இங்கே பாருங்க, நாங்கள் உருட்டி எடுத்து போட்டு பார்ப்போமே. சரியம்மா, எண்ணெய் விடுவோமே. எங்களை பார்த்தா தெரியும் அம்மா வந்து அந்த ரொட்டியில் அதையும் தப்பி கொண்டு இருக்கேன். என்ன ரொட்டியை சுட்டு போட்டேன் நீங்கள் செய்ய போறீங்க?
ஓ அப்படின்னா அந்த சட்டிக்கு நாங்கள் தண்டலாம்.
ம் ம் அம்மம்மா என்ன இது தாரா மாதிரி தான் இருப்பாவோ?
பூ பூ
பழகிட்டு என்ன
குந்தி இருக்கிறண்டா விருப்பம்
அதான் சில கால் உழையும் அப்படி இருக்கு.
அது பாரு, அது எனக்கு
இங்கே பாருங்க அம்மா வந்து தப்பி தப்பி எடுக்கிறான் ரொட்டியை.
ஓகே சொல்றேன். போடுறாங்க எடுத்துட்டு வந்தேன்.
இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மழை பெய்யுது.
இதை வந்து
என்ன மழை பெய்யுது?
ஆ ஆ என்ன சட்டிக்கு பாரு, என்ன சத்தம் கேட்க ஐயோ சொல்லு.
ம் ம் அது மழை தண்ணி விட நல்ல மாமனை.
அம்மா அம்மா அடுப்பெரியாதான்
எரி எரி அடுப்பு எரியுது வடிவா
இனி இதுக்கு மிஞ்சி
எரியுது அடுப்பு.
இல்ல
அடுப்பு
ஆமாம்மா, நீங்கள் நல்லபடியா அந்த கறி காய்ச்சினா உங்களுக்கு ஒரு வெத்தில கூரை
எனக்கு மண்டக்கோணம்.
உங்களுக்கு இது ம் மொண்டக்கோன் ரொட்டி.
அம்மா ரெண்டி ரெண்டி
ஆ
ம் சரி, இங்கே பாருங்க அம்மா நல்ல வடிவாக வந்துட்டு ஒவ்வொரு ரொட்டியை சைக்கிள். இங்கே பாருங்க, கொஞ்சம் பால் மட்டும் வச்சுக்கிடக்க.
பால் பால் உண்டி.
ம்
இந்த பெரிய
சரி தப்பியாச்சுடா கொதிக்கட்டும்.
தப்புங்கம்மா ரொட்டியா படியா. சில பேர் வந்து அந்த உருட்டு கட்டி எல்லாம் வந்துட்டு செய்வீங்க என்ன. ஆனால் அம்மா பாருங்க கையால் அம்மா செய்கிறா.
அஞ்சு நான் இப்படி கையால அங்க வேற என்ன கொதிக்குது தண்ணி இம்புல நல்லா இருக்கு.
தண்ணி இம்புல எண்ணெய் இம்புல
எண்ணெய் நல்லபடியாக கொதிச்சிட்டு விடுங்க, போடுங்க. ரொட்டியை பொரிச்சிட்டு தான் கறி காய்ச்ச போகிறோம்.
தண்ணி
தண்ணி தானே நல்ல ஒரு நல்ல இடமானே அம்மாங்களுக்கு.
ஐயோ வெயில் வெயில் தான் பெருசன் இல்லைன்னு சொல்லாத. இன்றைக்கு வந்து மழையண்டபடியா தானே அப்படி கிடக்குது.
ம்
பெருசன் சமாளிப்பான் தெரியுமாம்மா.
அண்ணே கொஞ்சம் பூ வருது அந்த எண்ணெய் தண்ணி காண.
அம்மா எங்களை பேசினாலும் வந்து
ஓ புரியுதானே? இப்போ ரொட்டி என்னமே பொங்கி வருது.
பொங்கி வராதான் குழச்சி வச்சுட்டேன்.
சட்டியாக கொஞ்சம் வடிவில்லாம போச்சு.
என்ன
அது வடிவு இல்லாம அப்படித்தான் வடிவு பார்க்குறது இல்லை.
சட்டியாக
நெடுங்காலம் மட்டும் பற்றி விடாம இருக்குமே ஆக்கள். அதே மாதிரி கம்பி முடிஞ்சு போச்சு.
ம்
என்னண்டு?
இதுதான் எங்கட சட்டி இப்படி கிடக்குற காரணம் கருகிய கருப்பா நெடுகலும் நாங்கள் அடுப்பில் அரிக்கிறோம்.
ஆ
ஆ
ம்
காசு ஊற்றி போட்டு மாதம் மாதம் காசு ஊற்றி நாங்கள் என்ன பெரிய இது.
ஏன் நீங்கள் சோறும் அடுப்புலாம் செய்கிற நீங்கள் காசு வாங்கிக்கலண்ணே.
ஓ சோறு நான் கறி அடுப்பில் வச்சுறோம். காலமை வெள்ளனவும் இரவில் மாவு குழச்சி அடுப்பில் வைக்கிறது தான்.
ம் ம்
நான் அப்படித்தான் செய்வேன்.
பாருங்க நல்ல வடிவாக வந்துட்டு பொரிஞ்சுட்டு இருக்கு. அடுத்து போடுங்கம்மா. என்ன மணியாக கிடக்க.
போகணும் போகணும் நல்லா வளதாய் கொண்டு வந்துட்டேனே அம்மா.
அது என்ன
அதான் அன்றைக்கு ரெண்டு வீடியோ அழிஞ்சு
ம் அதுதான்
வீடியோ அழிஞ்சா எனக்கு தான் கவலை தெரியுமா?
பின்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கணும்
ஏன் சொல்லி அப்போ வீடியோ எடுக்க கஷ்டப்படுறது நான் தான்.
அம்மா. இல்லை கதை.
இங்கிட்ட
ம் இங்கே பாருங்க, நல்ல இது மாதிரி பொங்கி வருது, என்ன அப்பளம் மாதிரி பொங்கி வருது.
அது மேலே எரிக்கப்பட்டானே
ஆமாண்ணே அம்மா, நான் சொன்னது அது அதுல இருந்தா பரவாயில்லைண்ணே.
ம் ம்
இந்த அந்த பாலையில ரெண்டு முடிங்கிட்டேன்.
அப்படி கொஞ்சம் எண்ணெய் உள்ள விட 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 பார்த்தீங்க என்ன மாதிரி பொங்கி கொண்டு வருது.
ம் அது இல்லைடா, எரிக்காட்டா வராது.
ஆ
ம்
சரி, என்ன நல்ல வடிவாக நாங்கள் பொரிச்சு எடுப்போமே ரொட்டி எல்லாத்தையும். என்னம்மா மழை மண்ணு பொரிச்சு எடுப்போம். எடுங்க பாப்போம். இங்கே பாருங்க ரொட்டி எப்படி வந்திருக்கேன்ட்டு. எவ்வளோ மொத்தம் வந்திருக்கு என்ன பொங்கி கொஞ்சம் தான் கிடக்காகும்.
தட்டி தட்டி விடு.
ஆமாம், நேற்று ஒரு நாள் நாங்கள் போட்ட வீடியோ கமெண்ட் பண்ணிக்கு நாங்கள் நீங்கள் வந்து மீன் போடுற மீனெல்லாம் காய்ச்சி எடுத்தோம் வீடியோ. அதுக்கு பண்ணி கிடக்கு. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே வீடியோ பார்க்குற மாதிரி கிடக்கு அந்த ரெண்டு சமைக்கு.
உண்மைதானே.
இந்த கண்ண நாளே பரவாயில்லை, நான் அம்மா சமைச்சு நாங்கள்
ம்
பாருங்க வரேன்.
ஆரம்பம் என்ன தெரியுமே, வீடியோ நாங்கள் போட்ட
ம் ம்
என்ன பிரியாணி அம்மா?
கோழி கறியும் பூரியும் ஞாபகத்தில் இருக்கு நாங்களுக்கு.
பூரியும்.
சரி, நாங்கள் அப்புறம் பூரி எல்லாத்தையும் சுட்டு போட்டு கறி காய்ச்சிக்க பார்ப்போம். என்னம்மா நல்லபடியாக வீட்டுமே வந்துட்டு நீங்கள் ரொட்டி எல்லாத்தையும் வாழையில போடுறீங்களே.
ம் ம்
உங்கள் பாருங்க அம்மா உடனே வந்துட்டு வாழையில எல்லாம் பட்டி நம்ம செய்யலாண்டு பாருங்க.
அங்கே அடுப்பெரியும்.
இங்கே பாருங்க பூரியை என்ன மொத்தம் பூரியாக கிடக்குன்னு.
உப்பம் பூஞ்சப்ப
இங்கே
ஐயோ சட்டி எரியுது.
சட்டி எரி
தவக்க முட்டமே
சட்டி எரியுதம்மா.
ம்
ஆ
அவ்வளோ மறதிதான் என்ன செய்ய?
இங்கே பாருங்க வெங்காயம் எல்லாம் நல்லபடியாக வதங்குது என்ன.
என்ன சத்தம் போடக்கூடாது, அப்படித்தான். அம்மா உள்ளியே முழுதா போட்டு விடுவோம். நம்ம எப்படி சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன்.
ஆ அம்மா திடீரெண்டே நான் வந்து நான் இறால் கறியும் இந்த ரொட்டியும் செய்ய சொன்னா நான் அன்றைக்கு கடை கேட்க swiss இல் இருக்கிற அக்கா ஒரு ஆள் சொன்ன ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுங்க ஒன்று வீடியோவில் பார்க்க ஆசையாக இருக்குமா அம்மாக்கா செய்யக்கல.
ம் ம் ஏன் இறால் கறி
ம் இறால் பிரட்டல்.
வெங்காயம் எல்லாம் போட்டு நிறைய வெந்தயம் வறுத்து போட்டுட்டு போட்டுட்டு வெள்ளை மாவில் புட்டி அவிச்சு
ம் ம் ம்
கறியங்காய்ச்சி
சார்
சொல்றேன்.
ஆ
ஆ இது வறுத்த வெந்தயம் தானே, அப்போ ஒரு கரண்டி போடுவோம்.
சரியே. ஆ
இப்போ வாங்கி போப்ப
சரியா.
பெரிய வெந்தயம் சுருண்டோட போடுவோம்.
வெந்தயம் ரைட். கணக்கு போட கைக்கும்.
உங்களுக்கு அதுக்கும் விருப்பம் அம்மா.
கச்சாலும் நான் சாப்பிட்றேன்.
ஓகே,
நீங்கள் சாப்பிடுவீங்க, நீங்கள் வயசு போன ஆட்கள் சாப்பிடுவீங்க.
என்னடி
சரி என்ன
இதே இப்படி வச்சா நான் ரெண்டு பேர் விடுவோம்.
முழுகுறதோ?
இது அந்த கோபி இந்த ஆ இது
ஏன் முழுகுறீங்க? சரி என்ன நல்ல வடிவா வந்து வதங்கி கொண்டு வரட்டுமா? நாங்கள் பார்ப்போம்.
இதையும் போடுவோம்.
ஆ போடுங்க அப்படியே.
உள்ளியையும் ரம்பையும் பச்சை மிளகாயும் நல்லா பெண் வதங்கட்டும்.
ம் ம் ஆ ஆ
என்ன சரி, அப்படி இல்லை, நம்ம வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
இதையும் போடாத வாங்கி விடுங்க.
ஆ இங்கே பாருங்க ரெண்டு பேரையும்.
இப்படி இப்படி சாப்பிட
இதை எடுத்து வைப்போமே, இதை எடுத்து
என்ன மாமா
சாப்பிட
வைப்போமே.
சாப்பிட போறீங்களே? அங்கால பாட்டு போட்டி ஒன்று இருக்கணும் என்ன?
என்ன ஓபாவம் என்ன இருக்குண்டா இருக்குண்டா தெரியல.
அது அப்படித்தான்.
ஏதோ விசேஷமா இருக்கும்.
போய் சொல்லாமே இல்லை என்ன சொல்றது?
விசேஷம் இருந்தால் போடுங்க அப்படித்தான்.
இந்த காலத்துல தான் கேட்க பயமாக கிடக்கு.
ஆ சண்டைக்கு போ வேண்டாம், பயம் வேண்டாம்.
போடட்டும்
இல்லாட்டி அம்மா சண்டைக்கு போயிடுவா. இங்கே பாருங்க நல்ல வடிவா வதங்கட்டுமே என்ன?
வதங்கட்டுக்கும்.
இது என்ன வேலை? இதை பார்த்தா நாங்கள் என்ன சொல்லுங்க?
நல்ல வடிவா வதங்கட்டுமே மாமா? வதங்கட்டுமா? தக்காளி பழம் போட போறீங்களே?
வெந்தயம் உள்ளியும் பரிவாடை சூப்பராக இருக்கு.
ஓ
அதுக்கு அந்த தக்காளி பழத்தை நீள நீளமாக வெட்டி இதுவும் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைய பண்ண உப்பையும் போட்டு தூள் பிரிச்சு
ஓ உப்பும் போடுங்க. ம்
போடுவோம். அம்மா கிட்ட கொடுத்தா போடணுமே,
அம்மா சாப்பிட மாட்டேன். ரெண்டைக்கு ரொட்டி தான் நம்ம அம்மாக்கும்.
சாப்பிடக்கூடாது.
ம் இங்கே பாருங்க நல்ல வடிவா வந்துட்டு தக்காளி பழமெல்லாம் சேர்த்து வதங்கினா தான் மணியாக இருக்கும். தக்காளி பழத்தை கூடுதலாக வந்துட்டு இறால் தான் போடுறது என்னம்மா இறால் கறிக்கு?
வெந்தயம் வெங்காயம் முந்தனை போட்டுட்டும் வைக்கலாம், தக்காளி பழம் போட்டும் வைக்கலாம்.
ஆ இல்லை தக்காளி பழத்துக்கு சரி இறால் கறிக்கு கூடுதலாக தக்காளி பழம் தான் போடுறது என்ன?
சில பேர் உருளை போடுற, சில பேர் உருளைக்கிழங்கு போடுற.
ம்
உருளைக்கிழங்கு நல்லா
அந்த என்னன்னு சொல்ல, இப்போ என்னத்தை நாங்கள் போட்டு
உருளைக்கிழங்கு
ஆ
வடிவா பொரிச்சு காய்ச்சி செய்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ம் ஆ
தக்காளி, ஆனால் தக்காளி பழம் தான் சுவை.
ஆ ஆ
அம்மா அம்மா ஓல வைக்காதுங்க மணக்கும். ஓல்
மணவாடு
சரி ஓகே நல்ல வடிவா வதங்கட்டும் பார்ப்போமே. ஓகேம்மா இப்போ இறாலையும் போட போறீங்களே?
ம் இறாலண்டாலும் கணக்கறாள்.
இது பாருங்க ஒரு ஆள் கால் கிலோ ஒரு ஆள்.
அப்படி இல்லை, நாங்க எங்களுக்கு பார்க்குற எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளும் இருக்கிறத வச்சு செய்யணுமெண்டா அப்படி செய்யலாம்.
ம்
ஆனால் இதே தாராளமான கறி தெரியுமோ?
காணுமே. ம்
என்னம்மா காணும் தானே.
ஆ
வெந்தயம் கொஞ்சமா இருந்தாலும் இறால், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் போட்டு
இங்கே பாருங்க
வெந்தயம்
இங்க சார் எனக்கு சும்மா போதும்.
இந்த வடிவா வதங்குது. மணியா கிடக்கணே அம்மா.
மணியா கிடக்க எந்த ஒரு மணி
ம் பார்க்க நீங்களுமே செஞ்சு பாருங்க, மணியா இருக்குமே அந்த மாதிரி கிடக்கு.
பின்பக்கத்தில் மூணு நாள் கொண்டு
இது நானும் போட்டேன்.
பூணு சொன்னு போகுதோ?
கொண்டு போட்டு வேண்டாம்.
சரி என்ன இங்கே பாருங்க ஒரு ஆள் இல்லாம அம்மா என்ன சின்ன ஆளாக கிடந்து என்ன பெருமை வந்துட்டு பாருங்க. வா வாசம் போகிற போல
இறாலான் நாரை வச்சு காய்க்கிறதான் இறால் என்னடா
நார வைக்கிறேன்டா விளங்க
காலை வாங்கி கொண்டு வந்து
முருகை போடு எடுத்துட்டு
ஓ
பின்னே சமைச்சா வைக்கிறேன்.
இவ்வளோ அப்படி வைக்கிறதா என்ன?
ஒரு டேஸ்ட் என்ன
ஆக்களோட குடி குழம்பிடுவீங்க இல்ல ஃப்ரிட்ஜுக்கு வச்சா ஓரளவு.
ஏன் குடிக்கணும்?
அது என்ன இது வந்து போயிடும்.
அம்மா சொல்றா அப்படி இல்லையா, சும்மா வைக்கிறதா?
அது கொஞ்சம் மணக்கு மேலே அது கொஞ்சம்.
ஆ
ஒருக்கா அதுக்குள்ள எல்லா ஜனம் வீட்டை வந்து உங்களை எழுப்பிடும்.
குழம்ப விட்டு சாப்பிட்டா இந்த மாதிரி
ம் சரி ஓகே.
அதுதான் பால் விடுவோமே,
இங்கே பாருங்க பாலையும் விடுவோம் நாங்களே. பாலை விடுங்க, பாலை விடுங்கம்மா, விடுங்க அப்படி நைஸா. ரைட், நல்லபடியாக கொதிக்கட்டுமே என்ன?
கொதிச்சு நல்லா போடும்.
ம்
அம்மா வத்த வைக்கிறது நல்லா
ஆ பிரட்டி காய் அப்போ தான் நான் சாப்பிடுவேன். சரி ஓகே, நாங்கள் நல்லபடியாக அது பார்த்து. அம்மா இப்போ நீங்கள் தூள் போட போகிறீங்களே? ரைட், நீங்கள் பாருங்க தூளும் போட்டாச்சு என்ன? எங்க தூள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கிடக்கு என்ன?
என்ன போடும்? அதான்
கிண்டி விடுங்க அம்மா. அப்படியே
ஆ
மிளகாய் தூள்,
பார்க்குற ஒரு வந்துட்டு செஞ்சு வடிவா சாப்பாடு விடுங்க.
கருவேப்ப மிளகோட பஞ்சியா தருவீங்க.
கைக்கிதோ
வெந்தயம்,
வெந்தயம் அங்கே வெந்தயம் காய் கட்டும்.
வெந்தயம் இதான் சொல்ற அரை உரையா வந்துட்டு சாப்பிடக்கூடாது.
வெந்தயம் ஐயா, வெந்தயம் உடம்புக்கு நல்லதுதானே.
ம்
வெந்தயம் சின்ன ஜீரகம் அவிச்சு போட்டு சத்தியம்மா காலை
ம் ம்
ஆ
மேல ஊற விட்டுட்டு ஒரு கொதி விட்டு வடிச்சு குடிச்சா தொப்பை எல்லாம் பத்தும், உடம்பா இருக்கிறாக்களுக்கு உடம்பு குறையும்.
குடிச்சா நல்லா
உண்மையா?
தொப்பையில மத்து முன்ன காய் தான் தொட்டு பாருங்க ரெண்டு வயிற்று.
சுவர் இருக்கிற ஆக்களுக்கும் நல்ல கொண்ட்ரோல்ல வச்சிருக்கும் சத்தியமா. என்ன ரெண்டுலயும் கசப்பு தன்மை இருக்குல்ல. மற்றது
அதான் நம்ம அம்மா பாருங்க குடிச்சு குடிச்சு ஒல்லியா போனா.
மற்ற அந்த அல்சர் இருக்கிற ஆக்களுக்கும் நல்லது. காலை மேல அதை வடிச்சு சில பேர் சூடு காட்டி போட்டு குடிக்கிறது, சில பேர் அப்படியே வடிச்சு குடிக்கிறது.
ம் சரி என்ன ஓகே. கடி கறியெல்லாம் நல்லபடியா பிரண்டு வரட்டும் என்னம்மா?
கௌரியப்பாக்கு நான் மினக்கட்டு வச்சு கொடுக்கத்தான் வேணும்.
நல்ல மாதிரி பிரண்டு வரட்டும் நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்துட்டு கறியெல்லாம் நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டு என்னம்மா நாங்கள் சாப்பிடுவோமே. நாங்கள் பொச்சு அடிச்சு பார்த்தீங்களா? இங்கே கறியை பாருங்க அப்படி வந்துட்டு நீங்க பாருங்க கறியை கொண்டு வந்து காட்டுங்க.
என்ன அது பஞ்சு
நல்ல கறி.
கிள்ளுங்கம்மா கறியை பாருங்க வேறு லெவலில் வந்து கிடக்கு. அப்படி வந்து இதுக்கு கொஞ்சத்தை விடுங்கம்மா. அப்போ கட்டு கணக்கு கலந்து வருங்க வேகட்டும்.
இப்படி வத்தி இதோட என்ன பான் வேண்டிட்டு இருந்துட்டு தின்னலாங்கடா.
ம் ம் ஆய் வேறு லெவலில் கிடக்கு என்ன?
ஆ கறியை கிட்ட கொடுங்க.
இதுக்கு கறிகள் இருக்கோ இதே
காணும் காணும் காணும். இங்கே அப்படி இந்த பூரியையும்
இந்த முழுசா உள்ளி கிடக்குது விருசன்.
ஓ
சவிச்சு சாப்பிடும்.
அதை சப்பி சாப்பிடு.
கழுவி நீங்கள் தானே நடுவு இதெல்லாம் கோப்பையெல்லாம்.
ஆ
ஓ
இங்கே பாருங்க அப்படியே நாங்கள் பூரியை வச்சு காட்டுவோம். எப்படி கணக்கோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதனால பூரியும் ரொட்டியும்
பூனைக்குட்டியும் கறியும்
பூனை குட்டியும் கறியும்.
இறால் கறி.
இங்கே இங்கே அப்படியே இதை மட்டும் வந்து காட்டுங்க. அப்படியே கிட்ட கொண்டு கிட்ட
வா
இன்னும் மூக்கு மூக்கு துளைக்குது.
வாங்க அப்படி எலும்பி. இங்கே பாருங்க அப்படியே வந்துட்டு எவ்வளோ நீட்டாக வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க வேறு லெவலில் வந்து கிடக்குது.
மற்றது பாருங்க கொஞ்சம் உண்மையா நான் இரண்டு இங்க இங்க
ம் ம் இங்கே ஒரு இது மாதிரி இங்கே பாருங்க பானி பூரி மாதிரி விட்டுட்டு அப்படியே வந்து
விடல் பானிபூரிக்கு வந்த
ஏண்டா விடு இந்தா விடு.
குடிக்கலாம். இது என்ன ம் சரி, நான் சாப்பிடுவோம் என்ன?
இந்த கறியை விடுங்க, கோழி விட்டு கறி.
வாவ், கோழி விட்டுட்டு இப்படி அண்ணாக்கில் குடிங்க.
இல்லையா பீச்சு
ம் இறால் கறியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
இந்த உள்ளி எடுத்து சாப்பிடுவா, காது வைக்கும்.
உள்ளு சாப்பிடக்கூடாது, காது இருக்குது எனக்கு.
இல்லை இன்னும் கிளியராக இருக்கும்.
ம் தம்பி
நான் சாப்பிட்டு காட்ட மாட்டேன். கிழமை வியாழக்கிழமை
தம்பிக்கு மைங்க
பின்ன
அந்த கொண்டு வாழைப்பழத்தோட
அம்மாவுக்கு என்ன இப்போ வாழைப்பழம் சரியா பிடிக்குமே என்ன?
அம்மாக்கு என்ன எனக்கு சொல்ல தெரியாது.
சுவப்பூ நாங்களுக்கு நீ பூ தவான மாதிரி
ஆ இனிப்புக்கு தவணை பண்ணா சீனியோட அப்பத்தோட அள்ளி சாப்பிடும்.
இங்கே இறால் அப்படி வச்சு போட்டு
இல்லைங்கோ
என்ன
இல்லைங்கோ, ஒரு வெத்துல பத்து ரூபாவாம், ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு ரூபாவாம். இல்ல
வேற லெவலில் கொஞ்சம் இறால் எல்லாம் வச்சு அப்படி சாப்பிடிக்க.
அப்படி அப்படி அதுக்கு மேல தூக்கி அதில் வைக்கணுமா?
நான் வாழைப்பழம் கொண்டு போகிறேன்.
நான் விட எடுத்து விட எடுத்து வந்து சாப்பிடட்டும். ஆ போனேன் எடுத்துட்டு வாணேன்.
போடும். ஆ இறால் கறி சாப்பிடுங்க.
இப்போ வச்சு.
அப்படியே சோயா மீட் கறியும் அப்படியே இதை சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
சோயா உருளைக்கிழங்க போட்டு நல்ல வடிவா பிட்டெல்லாம் எல்லா மசாலா அந்த தூளோட எல்லாத்தையும் போட்டு வைக்கணும்.
ம் ம்
நாளைக்கு மரக்கறி இது போடலாம். என்ன சொல்லுவாங்க?
ஆயிசோ ப ஆ சரியா உண்மை வந்துட்டு
இல்லை மரக்கறி சோறு நல்லா வெளியே.
வேற லெவலில் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே வேணும் கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.